இந்த வீடியோவில் T N P S C Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். N of A equal to five, n of P of A equal to question mark. So இந்த கொஸ்டின் பார்க்குறதுக்கு முன்னாடி ரஃபாக ஒன்று பார்க்கலாம். இப்போ A equal to one comma two அப்படின்னு இருக்குன்னு வைங்க. என் ஆஃப் ஏ என்ன அப்படின்னா இதில் மொத்தம் எத்தனை நம்பர்ஸ் இருக்குது? ரெண்டு நம்பர் இருக்குது. அப்போ என் ஆஃப் ஏ வந்து டூ. ஓகேவா? பி ஆஃப் ஏ என்ன அப்படின்னா இந்த செட்டை எத்தனையா பிரிக்க முடியும்? ஒரு நல் செட்டை எழுதலாம். அடுத்து ஒன்று மட்டும் வச்சு ஒரு செட் எழுதலாம். அடுத்து ரெண்டு மட்டும் வச்சு ஒரு செட் எழுதலாம். அடுத்து ஒன் கமா டூ அப்படின்னு எழுதலாம். இதை எத்தனையா எழுதலாமோ அதான் P of A. P of ஏனா இந்த மாதிரி எழுதணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நல் செட் எதுவுமே இல்லை. அடுத்து ஒன்று மட்டும் இருக்கு, அடுத்து டூ மட்டும் இருக்கு, அடுத்து அது அப்படியே இருக்கு. ஓகே, இத்தனையா பிரிச்சு பிரிச்சு எழுதலாம். அதான் பி ஆஃப் ஏ அப்படின்னு சொல்லுவாங்க. N of P of A அப்படின்னா இதுல மொத்தம் எத்தனை இருக்கு? நாலு இருக்கு. அப்போ இதோட வேல்யூ என்ன? அது நாலு. ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஏ அப்படிங்கிற செட்ல அஞ்சு நம்பர்ஸ் இருக்கு. ஓகேவா? அது என்னென்ன அப்படிலாம் நம்மளுக்கு தெரியல. ஸோ இது எப்படி ஈஸியாக ஷார்ட்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்னா டூ போட்டுக்கோங்க. எல்லா சமுக்குமே டூ காமன் தான். என் ஆஃப் ஏ என்ன வேல்யூவோ அதை பவரில் போட்டுருங்க. ஓகேவா? ஆன்சர் என்னது? ஃபோர். அந்த ஃபோர் தான் இங்கே கிடச்சிருக்கு. ஓகே, அதே மாதிரி இங்கே பாருங்க, two common. N of A என்னது? ஃபைவ். ஃபைவ் மேலே போட்டுருங்க. டூ பவர் ஃபைவ் தான் ஆன்சர். ஓகேவா? Two into two into two into two into two, four eight sixteen thirty two. So answer என்னது? Thirty two. N of P of A பார்த்தீங்கன்னா thirty two. Thank you for வாட்சிங்.